வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அன்பாக்சிங் பார்த்தீங்கன்னா SFS mini massager for pain relief for portable 8 mode அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கு நான் பை பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது நம்ம இது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, 100 ருபீஸ்ன்னு இருந்தது இப்போ 139ன்றது மாறிடுச்சு. இதுதான் இந்த மசாஜரு. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Waist, shoulder, neck, arm, leg அந்த மாதிரி பெயின் ரிலீஃப்காக கொடுத்துருக்காங்க. சரி, rechargeable small massager, body relaxation, electric massage, pain relief. இது எப்படி இருக்குது, ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, சின்னதாக கொடுத்துருக்காங்க mini massager. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷோல்டர், இது என்ன ஷோல்டர் ஷோல்டர்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. Back, limb, magic paste, LCD model, 8 modes and 18 19 gears. Okay, input, output, working hours 15 minutes, 200 mAh battery இருக்குது. சரி, ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சார்ஜர் கேபிள் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த motor. Beat, knead, shaping, activation, train, slap. Okay, அடுத்தது என்ன இருக்குது? இதுதான் massage பண்ணுறது. ஓகே, இது நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாமா? இது ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். இதில் ப்ளஸ்ஸை லாங் ப்ரெஸ் பண்ணோம், ஆன் ஆயிடுச்சு. எந்த எஃபெக்ட்டும் தெரியல. இது மாட்டும் போது தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதை அழுத்தினா ஆஃப் ஆகுது, இதை அழுத்தினா ஓகே. அடுத்தது இந்த ஸ்டிக்கரை பிரிக்கணும். இந்த ஸ்டிக்கரை பிரித்தாச்சு. அதுக்கு முன்னாடி இங்கே மாட்டிப்போமா? ஓகே, நம்ம மாட்டிட்டு தான் பண்ணோம். இங்கே ஒரு மாட்டு மாட்டியாச்சு. அடுத்தது இங்கே ஒன்று. ஓகே, ரெண்டு பக்கமும் லாக் போட்டாச்சு. இந்த ரெண்டுத்தையும் நான் பிரிச்சிடுறேன். என்ன பண்ண போகிறது தெரியல, இதை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஓகே, நம்ம இங்கே வைப்போம். எனக்கு இந்த இடத்துல பெயின் இருக்குது. சரி, ஸ்டார்ட் கொடுப்போமா? பயமாக இருக்குது. அம்மா, ஐயோ, இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குது. ஐயோ, ஒரு ஃபஸ்ட்டு மோடு போட்டதுக்கு அம்மா ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஐயோ ஐயோ, இவ்வளோ பயம் வருது. ஓகே, இப்போ என்னோட குழந்தைக்கு வச்சு பார்ப்போம். ஓகே, அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எப்படி இருக்குது?
என்னமோ ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு மோடு தான் வச்சுருக்கேன்.
என்னமோ அடிச்சுட்டே இருக்கு.
ஃபஸ்ட்டு மோடு பார்த்தீங்கன்னா பயங்கர எஃபெக்டிவாக இருக்குது. செகண்ட் மோடு நான் வச்சு பார்க்குறேன், ஏன்னா குழந்தைக்கு டெஸ்ட் பண்ண வேணாம், எனக்கே பயமாக இருக்குது. இப்போ நான் ஐயோ, ஃபஸ்ட்டு மோடு நம்மளால் தாங்க முடியலங்க. ஆனால் செம்ம எஃபெக்டிவாக இருக்குது. 100 ருபீஸ்க்கு இவ்வளோ ஒர்த்தான ப்ராடக்ட்டு, செம்ம மஸ்ட் பை ப்ராடக்ட்டு. பேக் பெயின்லாம் இருந்ததுன்னா செம்மையாக இருக்கும். எந்த இடத்துலலாம் பெயின் இருக்குதோ அந்த இடத்துல போட்டுக்கலாம். சரி, நான் கஷ்டப்பட்டு ஒரு செகண்ட் மோடு வரேன். ஏன்னா ஃபஸ்ட்டு மோடை என்னால் தாங்க முடியல. செகண்ட் மோடுக்கு வரேன்.
அப்பா, ஐயோ ஹெவியாக இருக்குங்க. ரொம்ப இப்படி ஆடுறது தெரியுது பாருங்க. பயங்கர எஃபெக்டிவ் ப்ராடக்ட்டுங்க இது.
எனக்கு.
இதை முடிச்சுட்டு இதில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு. 100 ருபீஸ்க்கு இது மஸ்ட் பை ப்ராடக்ட்டு. அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். இதை நல்லா இருக்குது, செம்ம எஃபெக்டிவ், சூப்பர். நம்ம சேனலில் SUBSCRIBE பண்ணி வச்சுங்க, நிறைய அன்பாக்சிங் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர். நன்றி, வணக்கம்.